இந்த அவையை இறைவனுடைய திருநாமத்தின் பேராலையை நான் வணங்கி உங்களோடு பணிவோடு சில உரையாடல்களை கலந்து கொள்ள விரும்புகிறேன் நான் ஒரு இந்து குடும்பத்திலே இருந்து வந்த இளைஞன் எங்கள் குடும்பங்களில் எல்லாம் குத்துவிளக்கும் பூஜையும் தான் எனக்கு அறிமுகமே பழக்கமே தவிர இது போன்ற மிக அருமையான சொற்பொழிவை இதுவரையிலும் கேட்டதில்லை இவ்வளவு நேரம் பேசியும் கூட உங்களுக்கு தொண்டை சிறிது கூட பிசகாமல் பிறலாமல் பேசுகிறது அதுவே எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது உங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அல்லாவுக்கு என்னுடைய மனத தலைதாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களோடு பேசுகிறேன் என்னுடைய பெயர் மோகன கிருஷ்ணன் நான் ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கியிலே அதிகாரியாக சென்னை கிளையிலேயே பணிபுரிகின்றவன் அதுக்குள்ள கொடுக்க என்னுடைய கேள்வி இந்து மதம் கூட சுவாமி சொல்கிறார் யார் இந்த உலகத்துக்கு உன்னை முதல் முதலாக அறிமுகப்படுத்தி வைத்தாலோ யாரை இழந்து விட்டால் மீண்டும் பெறவே முடியாதோ அவளுக்கு பெயர்தான் தாய் என்று இந்து மதம் சொல்கிறது அதை எல்லா மதங்களும் ஒப்புக்கொள்கின்றன என்று ஒரு இடத்திலே சொல்கிறார் நான் படித்து பார்க்கிறேன் இப்போது சிறிது நேரத்திற்கு முன்னாலே பெண்களுக்கு எல்லாம் சமத்துவம் இல்லாமல் இருக்கிறதே இது எங்கே சமத்துவம் என்று முரண்பாடு இல்லையா என்று இளைஞர்கள் கேள்வி கேட்டார்கள் அந்த பகுதியிலே இருந்து மகளிர் அணியிலே இருந்து கூட கேள்வி வந்தது அதற்கு இஸ்லாத்திலே ஒரு இடத்திலே வருகிறது ஹதீஸ் என்று நினைக்கின்றேன் காக்கா அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார் சொர்க்கத்தை தேடி அலைந்து கொண்டிருக்காதே உன் தாயின் காலடியிலே கிடக்கிறது என்கிறது இஸ்லாம் மகளிருக்கு தாய்க்கு கொடுத்த மிக மகத்தான அது ஒரு உயர்ந்த எவரெஸ்ட் சிகரம் போன்ற உயர்ந்தது அல்லவா அதற்காக நான் இஸ்லாத்தை வணங்கி பாராட்டுகின்றேன் இன்றும் இன்றைக்கு இந்திய உலகத்திற்கு இந்திய துணைக்கண்டத்திற்கு மிக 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 தேவையானதெல்லாம் சமத்துவம் சமாதானமும் அதை காசு கொடுத்து எந்த கடையிலே வாங்கிக் கொள்ளலாம் என்ற நிலைமையிலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றோம் மீண்டும் தமிழ்நாட்டிலே அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு கலப்பு திருமணத்தை கொண்டு வந்து சாதி ஒழிப்பை கொண்டு வந்தார்கள் அதற்கு பின்னாலே வந்த அருமையான முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கூட அதை பின்பற்றுகிறார்கள் கல்லூரிகளிலும் பொறியியல் கல்லூரிகளிலும் மருத்துவக் கல்லூரிகளிலும் கலப்பு திருமணம் அடைந்தோம் கலப்பு திருமணம் செய்ததன் மூலமாக பெற்ற குழந்தைகளுக்கு முன்னுரிமை கொடுப்பதற்கு என்பதற்காக ஒரு ஐந்தோ பத்து சீட்டுகளை உருவாக்கி இருக்கிறார்கள் அதற்கு பிறகும் கூட ஒரு ஐஏஎஸ் அதிகாரி என்னுடைய நண்பர் அவருடைய பெற்றோரை கட்டி வைத்து மரத்திலே அடிப்பதற்காக தயாராகி கொண்டிருந்த போது அந்த ஐஏஎஸ் அதிகாரியால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் சின்ன உலக அணியில் அவர் அரிஜராக இருந்த தடுக்க முடியாமல் திரும்பி வந்திருக்கின்றாரே இந்து மதத்திலே சனாதன தர்மங்கள் எல்லாம் இருக்கின்றன அந்த சனாதன வருணாசிரம தர்மத்தை ஒழிப்பது எப்போது என்றெல்லாம் என் நெஞ்சம் குமருகிறது நான் தலித்தாக இல்லாவிட்டால் கூட என் தலித்தாக இருந்த இந்த நண்பன் பாதிக்கப்பட்டிருக்கிறானே அந்த பெற்றோரை காப்பாற்ற முடியாமல் திரும்பி வந்திருக்கிறானே அந்த ஐஏஎஸ் அதிகாரி அந்த நாடு அவனுக்கு என்ன பதில் சொல்லப் போகிறது என்ற வருத்தத்தோடு இஸ்லாமிலே இந்த கடமைகள் எல்லாம் இந்த இந்த சனியன்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கிறேன் அதற்காக நான் இஸ்லாத்தத்தை தலை வணங்கி பாராட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன் மீண்டும் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் அன்புள்ள நண்பர்களே மேல அளவு படுகொலை விடவா இந்த நாட்டுக்கு வெக்கக்கேடு வந்திருக்க வேண்டியிருக்கும் ஒரு வெற்றி பெற்ற பஞ்சாயத்து தலைவர் படுகொலை செய்யப்பட்டு அவருடைய இளம் மனைவி கட்டி காதலி துணிந்து அவருடைய அவருடைய மயிர் மயிர் கட்டிடங்களை எல்லாம் ரத்தம் தோய்ந்து கிடந்தனவே அதை பார்த்துவிட்டு சும்மா இருக்கின்றார்களே இந்த நாடு அதை விடவா வெக்கக்கேடு இந்த தமிழ்நாட்டுக்கு இந்திய துணைக்கிடத்துக்கு வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் இஸ்லாமதை அடியோடு ஒழிக்கிறது இல்லையா அதற்காக இஸ்லாத்தை பாராட்டுகின்றேன் இந்திய உலகத்திற்கு இன்றைய தேவை இஸ்லாம் இஸ்லாம் இந்த மண்ணுக்கேற்ற மார்க்கம் இஸ்லாம் ஏனென்றால் இந்த நாட்டிற்கு சமாதான வேண்டும் இந்த நாட்டிற்கு சமத்துவ வேண்டும் நான் ஒரு நாள் பெரியமேடு பள்ளிவாசலுக்கு பக்கத்திலே பக்கத்தில் நடந்து போய் கொண்டிருந்தேன் என்னுடன் நண்பர் மவுலான அவர்கள் வந்தார்கள் பணக்கார குடத்தை சேர்ந்த நண்பர் காரிலே இறங்கி பள்ளிவாசலுக்குள்ளே போய் தொழுது விட்டு வருவேன் என்று சொன்னார் நான் வெளியிலே கொண்டிருந்தேன் ஏனென்றால் நான் உள்ளே போவதற்கு மனம் இல்லாமல் வெளியேற்றிருந்தேன் என் பக்கத்தில் ஒரு தட்டை வைத்துக் கொண்டு காசுகளை பிச்சைக்காரர் அவரும் பின்னாலே சென்ற அவருக்கு மௌனானாவுடைய தலைக்கு பக்கத்திலே இவர் கால்படும்படியாக பிரார்த்தனை செய்தார் துழுதார் அந்த சமத்துவம் குஜராத்தில் இருக்கிறது அதற்காக நான் அதை தலைவனை ஏற்று என்னுடைய சந்தோஷத்தின் மகிழ்ச்சியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் ஐயா மோகன கிருஷ்ணன் அவர்கள் மோகன கிருஷ்ணன் அவர்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தினார கேள்வி ஒண்ணு கேட்கல ஒன்னே ஒன்னு ஆச்சரியப்பட்டாரு எப்படி தொண்டை ஒத்துழைக்குதுன்னு சொல்லி நம்மளை அவருடைய குரல் வந்து வெங்கல குரல் வருங்களா ரொம்ப தாக்கு பிடிக்கிற குரலா தான் இருக்குது சரி அதனால சுருக்கம் முடிச்சிருமா அதை நீங்க கொடுத்த நேரம் முடிந்து விட்டதுனால சுருக்கமா வந்துருவோம் அன்புள்ள சகோதரர்களை இந்த நிகழ்ச்சியில நீங்க நிறைய பேருக்கு மனக்குறை இருக்கு கேள்வி கேட்க முடியலங்கிறது நீங்க என்ன கேப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாது தெரிஞ்சு நாங்க வந்து வழங்குதா நீங்க யார கேள்வி தேர்ந்தெடுப்பது என்பதிலையும் நாங்க ஒரு முன்னாடியே பேசி வச்சுக்கிட்டு கூப்பிடலாம் இல்லை எந்த மாதிரியும் கேட்கறதுக்கு தான் அந்த நிகழ்ச்சி நடத்தணும் எப்படி இருந்தாலும் சிலருக்கு மனக்குறை வரத்தான் செய்யும் அதை முடியாது கேள்விகளுக்கு தெரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு வாய்ப்பாக எல்லாருக்கும் உங்களுக்கு கார்டு தர்றோம் அட்ரஸ் எழுதி கார்டு அந்த கார்டில் சாப்பிட்டு போகும்போது அந்த இடத்துல உங்களுக்கு சாப்பாடு பரிமாற இடத்துலயே எங்க அட்ரஸ் போட்டு உங்களுக்கு கார்டு தந்துடுவோம் நீங்க கேள்விக்கு தெரிஞ்சிக்கிற நோக்கம் தானே இந்த சபையில் கேட்க முடியாத ஒரு வருத்தம் இருக்கும் அதுக்காக நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம் முடியாத காரணத்தினால வேற ஒரு நோக்கத்தில் நாங்க ஒதுக்கல நான் இப்போ அஞ்சு மணி வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்ல பலருடைய மனநிலையை கவனித்து தான் இந்த முடிவுக்கு வந்திருக்குது உங்களுடைய கேள்விகளுக்கு வந்த மறுநாள் பதில் எழுதுவோம் ரெண்டு நாள் உங்களுடைய எந்த கேள்வியா இருந்தாலும் ரிட்டர்ன்ல உங்களுக்கு பதில் வரும் கேட்கறவங்க தயவு செய்து அதை பயன்படுத்திக்கிறேங்க ரெண்டாவது அறிவிப்பு என்னன்னா இந்த சபையில பேசும் நானும் மனிதன் மனிதன் என்ற முறையில் சில வார்த்தைகள் கூடுதலாக குறைவாக யாராவது புண்படுற மாதிரி வருத்தப்படுற மாதிரி எல்லாம் வந்திருக்கும் வராமையெல்லாம் இருக்காது வரலன்னா நான் மனசை இல்லைன்னு போயிருவேன் அப்ப மனிதன் என்ற முறையில் அது மாதிரியான தவறுகள் நிகழ்ந்திருக்குமானால் அதற்காகவும் உங்களுடைய மன்னிப்பை நான் கேட்டுக்கிறேன் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடக்க ஒத்துழைத்த அனைவருக்கும் கேள்வி கேட்டவர்களுக்கும் கேட்காதவர்களுக்கும் கேட்க நினைத்து அந்த வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன் அசலாமலை